வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு சென்றடைந்த பணம் வெளியானது அறிவிப்பு. மன்னார் மாவட்டத்தில் மேய்ச்சல் நிலங்களின்றி கால்நடைகள் பாதிப்பு. தனியார் பல்கலைக்கழகங்களுக்கு வரப்போகும் கட்டுப்பாடு, கல்வி அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்காவை அடுத்து மற்றொரு நாடும் வெளியேறியது. இனி விரிவான செய்திகள். பெரும்போகத்தில் ஏற்பட்ட பயிர் இழப்புகளுக்கான இழப்பீடாக விவசாய மற்றும் விவசாயிகள் காப்புறுதி சபை இதுவரை விவசாயிகளின் கணக்குகளில் ரூபா 18.5 மில்லியன் தொகையை வரவு வைத்துள்ளதாக விவசாய மற்றும் விவசாயிகள் காப்புறுதி சபையின் தலைவர் பிரேமஸ்ரீ ஜசிங்கராஜி தெரிவித்தார். பயிர் சேதத்தால் பாதிக்கப்பட்ட 9,511 விவசாயிகளுக்கு சொந்தமான 13,392 ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு இந்த தொகை விடுவிக்கப்பட்டுள்ளது. பொலனறுவை, முல்லைத்தீவு மற்றும் வவுனியா மாவட்டங்களில் பயிர் சேதத்தை சந்தித்த விவசாயிகளுக்கு, திருகோணமலை மாவட்டத்தில் பயிர் சேதத்தை சந்தித்த விவசாயிகளில் ஒரு பகுதியினருக்கும் இந்த பணம் விடுவிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அம்பாறை, அனுராதபுரம், மன்னார் மாவட்டங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்தின் மீதமுள்ள விவசாயிகளுக்கான பயிர் சேத இழப்பீடு இந்த மாத இறுதிக்குள் உடனடியாக வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். கடந்த ஆண்டு 2024 நவம்பரில் ஏற்பட்ட வெள்ளத்தால் பெரும்போகத்தில் பயிர் சேதம் அடைந்த விவசாயிகளுக்கு பயிர் சேத இழப்பீடு வழங்குவது ஜனவரி 30ஆம் தேதி தொடங்கியது. மேலும் இந்த மாதம் 28ஆம் தேதிக்குள் உரிய இழப்பீடு கிடைக்காத விவசாயிகள் 1918 என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு வேளாண் மற்றும் விவசாய காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. இழப்பீடு வழங்குவதில் ஏற்படக்கூடிய முறைகேடுகளை தடுக்கும் நடவடிக்கையாக வேளாண்மை மற்றும் விவசாய காப்புறுதி சபை இந்த இழப்பீட்டுத் தொகையை நேரடியாக சம்பந்தப்பட்ட விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. எதிர்காலத்தில் தனியார் பல்கலைக்கழகங்கள் ஒழுங்குபடுத்தப்படும் என்றும் பிரதமரும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இதற்காக ஒரு தேசிய கொள்கை வகுக்கப்படும் என்றும் தனியார் பல்கலைக்கழகங்கள் ஒழுங்குபடுத்தப்படும் என்றும் தொடர்புடைய தேசிய கொள்கையை வகுப்பதற்காக கல்வி அமைச்சின் உயர்கல்வி பிரிவால் நிறுவப்பட்ட குழுவிடம் அறிக்கை கோரப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். நாட்டில் தனியார் பல்கலைக்கழகங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் இருக்காது என்று கூறி ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்தினபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கேஷா விதானகே வாய்மொழியாக எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக பிரதமர் இந்த கருத்தை வெளியிட்டார். சிறிது காலமாக தனியார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் பட்டம் வழங்கும் நிறுவனங்கள் என்ற பெயரில் பல்வேறு நிறுவனங்கள் கொள்கை அல்லது ஒழுங்குமுறை செயல்முறை இல்லாமல் தோன்றியுள்ளதாகவும் இந்த செயல்முறை குறித்து விசாரணை நடத்தப்படும் என்றும் பிரதமர் கூறினார். மன்னார் மாவட்டத்தில் சில பகுதிகளில் மேய்ச்சல் நிலங்களின்றி கால்நடைகள் பாதிப்புக்குள்ளாகியுள்ளதாக கால்நடை வளர்ப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலக பிரிவு, நானாட்டான் பிரதேச செயலக பிரிவு உள்ளிட்ட பகுதிகளில் இவ்வாறான பிரச்சினைகள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சீரற்ற காலநிலை காரணமாக பல கால்நடைகள் இறந்துள்ளதாகவும் கால்நடை வளர்ப்பாளர்கள் குறிப்பிடுகின்றனர். கால்நடைகளுக்கான மேய்ச்சல் நிலம் ஒதுக்கீடு குறித்து பல வருடங்களாக மாவட்ட செயலகத்திற்கு தெரிந்தும் நடைமுறை ரீதியாக எந்தவித தீர்வும் கிடைக்கப்பெறவில்லை என கால்நடை வளர்ப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். உலக சுகாதார அமைப்பிலிருந்து தனது நாடு விலகுவதாக அர்ஜென்டினா ஜனாதிபதி ஜேவியர் மில்லா அறிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முந்தைய கோவிட் தொற்று நோயை கட்டுப்படுத்துவதில் உலக சுகாதார அமைப்பின் பலவீனங்களே தனது முடிவுக்கான காரணம் என்று குறிப்பிட்ட அர்ஜென்டினா ஜனாதிபதி தனிமைப்படுத்தல் உள்ளிட்ட கோவிட் தொற்று நோய் மனித வரலாற்றில் மிக மோசமான குற்றமாக விவரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். உலக சுகாதார அமைப்பில் வரலாற்றில் மிகப்பெரிய சமூக கட்டுப்பாடு பரிசோதனையை மேற்கொண்ட ஒரு தீங்கு விளைவிக்கும் அமைப்பு என்று அர்ஜென்டினா ஜனாதிபதி சமூக ஊடகங்களில் எழுதியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்காவும் விலகுவதாக டொனால்ட் ட்ரம்ப் முன்னர் அறிவித்தார். மேலும் ட்ரம்பின் ஆதரவாளரான அர்ஜென்டினா ஜனாதிபதி முடிவு அர்ஜென்டினாவினால் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் அந்த நாட்டின் எதிர்க்கட்சியும் உலக சுகாதார அமைப்பும் இதனை கடுமையாக விமர்சித்துள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.